மக்களோட ஆசையை தூண்டினா அவங்க ஏமாத்திரலான்ற மாதிரி. அதாவது இதை வாங்கிக்கோ அதை வாங்கிக்கோனா மக்கள் வாங்க மாட்டாங்களாம். அதே அவங்களோட ஆசையை தூண்டினா இது இவ்வளவு, ஆனால் உங்களுக்கு இவ்வளவு தான் தரேன், அது அவ்வளோ பெருசு, நம்மளுக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம், இப்படிலாம் சுற்றிட்டு வருவாங்க சில பேர். அந்த மாதிரி ஒரு ஊரில் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு தேசிகர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுறவர், எல்லாருக்கும் நல்லது செய்கிறவர், அந்த மாதிரி ஒரு ஆள். அவர் ஒருத்தனே நம்புகிறார். அவன் என்ன பண்ணுறான் தெரியுமோ, இந்த ரியல் எஸ்டேட் மோசடியெல்லாம் இப்போ நடக்கிறதே அந்த மாதிரி அந்த காலத்திலேயே அவரை, இங்கே பாருங்க மாமா, நான் வந்து ஒன்று சொல்கிறேன், யாருக்கிட்டேயும் சொல்லிடாதீங்க, இந்த ஏக்கர் இவ்வளோ ஏக்கர் நிலம் வருது, அது அவ்வளோலாம் கிடைக்கவே கிடைக்காது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பத்தாயிரத்தை பெரட்டி என்கிட்ட கொடுத்துருங்க, நான் வந்து அவங்கக்கிட்ட கொடுத்து அதை வந்து பிளாக் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவரை கொஞ்சம் கொஞ்சமாக ஏமாற்றி பணத்தை வாங்கிடுறான். அதோட அவ்வளோதான். ஒரு வாரத்துக்கு ஒரு டெய்லி வந்துட்டு இருந்தவன் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவான். அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு இருந்தான். அதோட அவ்வளோதான், ஆளே காணோம் கொஞ்ச நாள் அவனை. அப்புறமா இவர் மற்றவங்க கிட்ட கேட்குறார், எங்கே இவனை காணோம் அப்படின்னு சொன்னால் அப்போதான் அவங்க சொல்கிறாங்க, அவர்கிட்டக்க எதனா கொடுத்து அவன்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டீங்களா சாமி, அவன் சரியான மோசடி பேர்வழி, அவனை நம்பி எதனா கடங்கன்னு கொடுத்துட்டீங்களோ அப்படின்ட்டு. இவர் எப்படி சொல்லுவார் வெளியில் ஏமாந்த கதையை? அதனால் எதுவுமே சொல்லலை. அப்புறம் கொ கொஞ்ச நாள் கழித்து அவனே வரான். வந்தா ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கான். எல்லா பணத்தையும் செலவழிச்சிட்டான். செலவழிச்சிட்டான் ஒன்று, அவனுக்கு அந்த நிலத்தை பற்றி நிலத்துக்கும் இவனுக்கும் சம்மந்தமே இல்லை. மனுஷனாக இருந்தா அவன் சட்டையை பிடிச்சி கேட்பார். இவர் விட்டுட்டார், அவனோட இது அவன் பார்த்துக்கிட்டோம் அப்படி சொல்லிட்டு போயிட்டார். கொஞ்ச நாளில் அவனுக்கு உடம்பு சரியாமல் சாகிற நிலைமைக்கு போயிட்டான். அந்த நேரம் பார்த்து இவர் போய் என்ன பண்ணார் தெரியுமோ, அவன்கிட்ட, டேய் கடங்காரா, நீ இப்படியே செத்தியானா உனக்கு மோட்சம் கிடைக்காதுடா, எதனா ஒரு கால் காசு ஒரு காசு இருந்தால் கூட என்கிட்ட கொடுத்துரு, நான் கடன் தீர்த்துதுன்னு விட்டுடுறேன், உனக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்கிறார். எப்படிப்பட்ட மனுஷன் பாருங்க. அவ பொண்டாட்டி ஓடி அங்கே இங்கே ஓடி ஒரு காலை நான் காசை கொடுத்துட்டான். அவ்வளோதான், அவன் கடன் தீர்ந்ததுன்னு சொல்லிட்டார்.